ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் கோவிலில் உள்ள விநாயகர் சதுர்த்திக்கு நாங்கள் வச்சுருந்த விநாயகர். யாருக்கெல்லாம் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப கொண்டாடுறது ரொம்ப பிடிக்கும்? எங்கள் கோவிலில் வந்து விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச அளவு கொஞ்சம் சிம்பிளாட்டும் கொஞ்சம் கிராண்டாட்டும் நாங்கள் நடத்துவோம். அன்னைக்குள்ள நாள் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாட்டும் இருக்கும். இந்த விநாயகரை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் விநாயகர் சாமியை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். கணபதி இல்லாத கோவிலே இல்லை. ஏன்னா ஆதிமூல தெய்வமே கணபதி தான். ஏன் கடவுள் அத்தனை கடவுள்களுக்குமே மிகவும் பிடித்த ஒரு தெய்வம் கணபதி. எல்லா தெய்வங்களையுமே எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் வந்து கணபதி சாமி வந்து இல்லாத ஒரு கோவிலே கிடையாது. எந்த கோவிலை பார்த்தாலுமே அந்த கோவிலில் வந்து கண்டிப்பாக கணபதி சாமி இருப்பாங்க. இப்போ நம்ம குடும்ப கடவுள்னு சொல்லுவோம். அது வந்து அது அந்த மாதிரி உள்ள கோவிலில் வந்து சில கோவில் இல்லாமல் இருக்கலாம். அந்த கோவிலில் கூட சில கோவிலில் கணபதியை வைப்பாங்க. மற்ற மாதிரி நமக்கு எந்த கோயிலை எடுத்துக்கிட்டாலும் அந்த கோயில் எல்லாமே கணபதி சாமி இருப்பாங்க. கணபதி சாமி எல்லாரோட ஃபேவரட்டாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு போவோம். விநாயகருக்கு எல்லா பூஜையும் பண்ணி எல்லா பூஜையும் நல்லபடியாக முடிச்சுக்கிட்டு பிரசாதத்தெல்லாம் வழங்கி எங்களுக்கு தந்துக்கிட்டு, கணபதிக்கு வச்ச பிரசாதத்தெல்லாம் எங்களுக்கு தந்துட்டு அதுக்கப்புறம் கணபதியை தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள், வண்டியில் மேலே வைக்கிறதுக்கு. இன்னமும் கணபதியை 3 5 ஒரு 5-6 நாள் வச்சு வணங்கியிருப்பாங்க. ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. நாங்கள் ஒரு வாரம் வச்சுருந்தோம். கடைசியாக அவரை கரைக்கு கொண்டு போகும்போது மனசில் என்னதோ ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு இருக்கும், பர்சனலாக எனக்கு ரொம்ப இருக்கும். அவரை அது என்றைக்குமே நம்ம தெய்வமாக வச்சு வணங்கிக்கிட்டு அவரை கரைக்கு கொண்டு போகும்போது அதுக்கப்புறம் அதே இடத்துல அந்த பெரிய சிலை ஒன்று இருக்காது. நம்ம கோயிலில் வந்தோன்னா அந்த கருவறைக்கு உள்ளே இருக்க தெய்வத்தை பார்த்து தான் கும்பிடுவோம். இவரை வந்து என்னென்னா வெளியே வந்து நல்லா பெரிய சிலையா வச்சு என்றைக்குமே பூஜையெல்லாம் நடக்குமா நம்ம அப்படி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல அந்த சிலை ஒன்று இல்லைன்னு சொல்லும்போது நமக்கு அது ஒரு மிஸ்ஸிங் மாதிரியே இருக்கும். கரைக்கு கொண்டு போகும்போது ஒரு மாதிரி தான் இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க? அதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆடி பாடி கணபதியை கரைக்கு நம்ம இப்போ போகிறோம். இது எங்கள் ஊர் அண்ணன்மாருங்க தான் ஃப்ரெண்டில் இருந்து ஆடுறானுங்க. ஆடுற வீடியோலாம் நான் போடலை. என்னென்னா நம்ம வீடியோ போடுறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். அவங்க வந்து அவங்க என்ன மைண்டில் அதை இது எடுப்பாங்கன்னு தெரியாது. அதெல்லாம் போடலை. ஒரு சில பேக்ஸ் கொஞ்சம் லைட்டாக ஃபேஸும் தெரியாத மாதிரி போட்டிருக்கேன். இதெல்லாம் அவங்க போடக்கூடிய பாட்டுக்கு ஆடி ஆடி போயிருக்காங்க. ஜாலியாக இருந்துச்சு. போகிற வழியில் நிறைய கணபதியெல்லாம் வந்துச்சு. அந்த வீடியோலாம் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் போடுறேன். நிறைய நிறைய கணபதியெல்லாம் இருக்காங்க.
அதெல்லாம் பாருங்கள். நிறைய பிள்ளையார் போச்சுது. என்னால் முடிஞ்ச அளவுக்குள்ள பிள்ளையாரெல்லாம் வீடியோஸ் எடுத்தேன். ஒவ்வொரு பிள்ளையாரும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அழகாக அலங்கரித்து சிலவங்க சின்ன அவங்கவுங்க ஊர் ஏற்று வசதிக்கு தக்கன பண்ணிக்கிட்டாங்க. சில பிள்ளையார்லாம் பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சுது. வண்டியும் அதே மாதிரி தான் அழகாக அலங்கரிச்சிருந்தாங்க. ஒவ்வொரு தெய்வமும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு பார்க்க. யாரெல்லாம் இந்த மாதிரி பிள்ளையார் பார்க்கறதுக்கு வெளியே போய் நிற்பீங்க, நின்று பார்ப்பீங்க? நாங்கள் இருக்கிற வீட்டு சைடு, நான் இப்போ மெயின் ரோட்டு சைடில் இருக்கேன். நான் வீடியோஸில் பேசும்போது நிறைய வண்டி சவுண்டாக கேட்டுக்கிட்டே இருக்கும். மெயின் ஜங்ஷனில் இருக்கிறதுனால எல்லா ஊர், எங்கள் ஏரியாவில் எல்லா ஊர் சைடில் இருந்து வந்த பிள்ளையாரையும் பார்த்து ரொம்ப ரசிக்க முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி யாரெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்ப்போம்.